ஹலோ காய்ஸ், இப்போ நான் நிற்கிறது Kandy, srilankaவில் Kandy என்ற இடத்துல நிற்கிறேன். இது ஒரு மலைநாட்டு பிரதேசம், ஒரு கூலான ஒரு இடம் இது Kandy. இப்போ சரியாக டைம் வந்து ஒரு ஆறு மணி இருக்கும், மார்னிங் ஆறு மணி. இதில் வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த முன்னுக்கு தெரிறதெல்லாம் மலைகள், மலையில் எப்படி பனி எப்படி மூடி இருக்குன்னு பாருங்கள். இஞ்சால பக்கம் பார்த்தா ஒன்றுமே தெரியல, வேறு லெவல் வியூ இது. நான் ஜஸ்ட் சடன் எழும்பி தான் பார்த்தேன், என்னடா பிள்ளையா இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லாக பனி. பனி மீன்ஸ் அந்த பனின்னு சொன்னால் அந்த நம்ம ஃபாரினில் பார்க்குற பனி இல்லை, இது வந்து இந்த பனி மூட்டம். srilankaவில் இங்கே அதாவது Kandy, நுவரெலியா போன பதுல்ல போன்ற இடத்துல தான் இந்த மலைகளை பார்க்கலாம். அந்த மலைகள் பார்க்குற இடங்கள்ல தான் நாங்கள் இந்த மாதிரி பனி மூட்டங்களை பார்க்கலாம். இதை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த வியூ. ஸோ வேறு லெவல் வியூ இது. இதெல்லாம் பெரிய பெரிய மலைகள். வந்தாருக்கு தெரிறது பெரிய மலை, அதில் ஒன்றுமே தெரியல. எப்படி அந்த பனியை மூவ் ஆகுதுன்னு பாருங்கள், ஒரு லெவலில் இருக்குது. ஓகே கைஸ், நீங்களும் இதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.